Gee Gee Athmam சேனலில் நவராத்திரியோட ஏழாம் நாள் அம்பிகையின் வடிவம், இந்த ரூபத்தில் அன்னையை வழிபட்டால் என்ன பலன், இதையெல்லாம் இந்த காணொளியில் பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றும் ஞானத்தை தரக்கூடிய தேவியாக நவராத்திரியின் ஏழாம் நாள் அம்பிகை இருக்கிறாள். அறிவின் முதிர்ச்சியே ஞானம். நம்மள பல பேருக்கு அறிவுக்கும் ஞானத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கும். அதுவே வாழ்க்கையில் சில நேரங்களில் நமக்கு எல்லாமே கெட்டதாகவே நடக்குது அப்படின்னு ஒரு மனநிலையை கொடுத்து துன்பத்தை தருது. ஞானம் வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கான பக்குவத்தை கொடுக்கும். பக்குவம் அடைந்த மனிதனுக்கு வாழ்க்கை நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த ஞானத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவள் தான் ஏழாம் நாள் அம்பிகை. இந்த நவராத்திரியின் ஏழாம் நாள் அம்பிகையின் வடிவம் சாம்பவி. நவதுர்கையில் இவளே காலராத்திரி. சாம்பவி தேவியை முல்லை மல்லிகை மலர்களால் அலங்கரித்து வழிபாடு செய்யலாம். 8 வயது பெண் குழந்தைக்கு கன்னிகா பூஜை செய்து வழிபடுவது இன்னும் சிறப்பு. பிரசாதமாக எலும்பிச்சை சாதம், கொண்டக்கடலை சுண்டல் செய்யலாம். வெள்ளை நிற மலர்களால் சங்கு வடிவத்தில் கோலம் போடலாம். இந்த ஏழாம் நாளில் அன்னை சாம்பவி சண்ட முண்டர்களை வதம் செய்து ஞான வடிவில் காட்சி கொடுக்கிறாள். பொன் பீடத்தில் அமர்ந்து வீணை வாசிக்கும் திருக்கோலம்தான் சாம்பவி தேவியின் வடிவம். கைகளில் வீணை அபயக்கரம்னு சாந்த வடிவில் அன்னை காட்சி கொடுத்தாலும் அதிலும் வீரமான தோற்றம் கலந்திருப்பது தெரியும். இந்த தேவியின் தோற்றம் நமக்கு உணர்த்துவது, ஞானிகள் பெரிய செயல்களை செய்துவிட்டு எப்போதும் போல அமைதியாக இருப்பாங்க. அம்பிகையும் சண்ட முண்டர்களை வதம் செய்துவிட்டு சாந்த ரூபிணியாக நமக்கு அருள் செய்கிறாள். மொத்தத்தில் இந்த நவராத்திரி ஏழாம் நாளில் சரஸ்வதி தேவியான சாம்பவியை வணங்கி ஞானத்தை பெற்று நிம்மதியான வாழ்வை பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம கீகி ஆத்மம் சேனலில் அடுத்தடுத்த பதிவுகளை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.